இங்க வாங்க, உங்களுக்கு ஒரு அதிசயம் காட்டுறேன், வாங்க. இங்க வாங்க, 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 வாங்க. அக்கா, நம்ம கரட்டுக்கு மிஸ்ட் வந்திருக்குது. அதாங்க வாருக்கா, எப்படி கேக்குது?
ஆமா, மழை பெஞ்சு இப்படி போகுது.
ஆ, நல்லா இருக்குதுல்லக்கா? எப்பாச்சும் ஒரு டைம் தானுக்கா வரு.
மழை பெஞ்சா அடமழை பிடிச்சி அப்படித்தான் போகுது.
ஆ, பாரு, நல்லா இருக்குதுல்லக்கா?
நல்லா இருக்குது. புகை.
புகை இல்லக்கா, மேகங்கிறாங்க. ஆ, மேகம்தான். ஆமாக்கா, சூப்பரா போகுது இல்லக்கா? அக்கா, அப்படி இந்த பரட்டு பாருங்க, இந்த கரட்டு பாருங்க, நம்ம கரட்டு பாருங்க.
இங்கேயும் போகுது.
ஆ? இங்க வரலக்கா, அக்கா, அது தனுவுக்கா. இந்த பக்கம் பாருங்க, எப்படி கேக்குது? நல்லா இருக்குதுல்லோ? ஆ, சரிக்கா. ஆமாக்கா. அக்கோ, அப்புறம் சிறுத்தை வேற வந்துக்குதுங்கிறாங்க, சொன்னாங்களோ இந்த 3 நாளைக்கு முன்னாடி.
இருந்துச்சு, அது விடு. அது மூடிக்கு போட்ட சிறுத்தை. இந்த மிஸ்ட்.
ஆமாக்கா. மக்களே, இங்க பாருங்க, எங்க ஊர் கரட்டில் மிஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. சூப்பரா இருக்குதுங்களா? நல்லா இருக்குதுல்லக்கா?
சூப்பரா இருக்குது.
சூப்பரா இருக்குதுக்கா. சரிக்கா.
வெளிச்சமா இருக்குது.
ஜம்முன்னு இருக்குதுக்கா. ஆமாக்கா, மழை பெஞ்சதுக்கா, நல்ல மழை.
பசுமையா இருக்குதுடா.
ஆக்கா, பசுமையா இருக்குது. மழை பெஞ்சா தானக்கா நல்லது விவசாயத்துக்கு.
இன்னைக்கு தான் பாக்குறேன்.
அக்கா.
பசுமையா இருக்குது பாரு.
ஆமாக்கா. இல்லக்கா, மழை பெஞ்சங்காட்டிக்கு பசுமையா இருக்குது.
மழை என்ன விடுமா விடாதா?
மழை விடுமா விடாதா, ஆண்டவனுக்கு தக்க வெளிச்சம்.
ஊத்து ஊத்துன்னு ஊத்து.
ஏக்கா, பச்சையாக்குறது இன்னைக்கு தான் பாக்குறீங்களா? ஊர் உலகமே பூரா கரட்டு பாக்குது, பச்சையாக்குது இப்ப பார்த்து என்ன பண்றது?
தான் பாத்துக்கிறேன்.
சரிக்கா, பாய்க்கா.